கிருஷ்ணகிரி கேஆர்பி அணையில் இருந்து முதல் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு பதினாறு ஊராட்சிகளில் உள்ள ஒன்பதாயிரத்தி பனிரெண்டு ஏக்கர் நிலம் பாசனம் பெறுகிறது தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கிருஷ்ணகிரி அருகே கேஆர்பி அணை கட்டப்பட்டுள்ளது ஐம்பத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட இந்த அணையிலிருந்து ஆண்டுதோறும் இரு போக பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது அந்த வகையில் முதல் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க வேண்டும் என கேஆர்பி அணை பாசன விவசாயிகள் தமிழக முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்தனர் விவசாயிகளின் அடுத்து அணையில் இருந்து தண்ணீர் திறக்க முதலமைச்சர் உத்தரவிட்டார் அதன்படி இன்று கேஆர்பி அணையில் இருந்து முதல் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து விடப்பட்டது கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி சரையு கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் ஆகியோர் திறந்து வைத்து மலர் தூவினர் அணையின் வலது மற்றும் இடதுபுற கால்வாய் மூலமாக இன்று முதல் வினாடிக்கு நூத்தி ஐம்பத்தி ஒரு கன அடி தீர் நீர் திறக்கப்பட்டுள்ளது இதன் மூலம் கேஆர்பி அணையின் பாசன பகுதிகளான பெரிய பெரியமுத்தூர் தலி அள்ளி சுண்டேகுப்பம் திம்மாபுரம் குண்டலப்பட்டி காவிரிப்பட்டினம் மிட்டு பாலேகுளி போன்ற பதினாறு ஊராட்சிகளில் உள்ள ஒன்பதாயிரத்தி பதினெட்டு ஏக்கர் நிலம் பாசன பாசதி பெறுகிறது கேஆர்பி அணையின் தற்போது நீர்மட்டம் மற்றும் நீர்வரத்தை கருத்தில் கொண்டு தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது விவசாயிகள் சிக்கனமாக தண்ணீரை பயன்படுத்தி அதிக மகசூல் பெற்று பயனடையுமாறும் எக்காரணத்தை கொண்டும் கூடுதல் நாட்கள் தண்ணீர் திறக்கப்படாது என்றும் பொதுப்பணித்துறையினர் தெரிவித்துள்ளனர் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க